இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாளில் கூட நாங்கள் அங்கே ஏற்கனவே பார்த்த அந்த யோனா புத்தகத்திலிருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் யோனா 4ஆம் அதிகாரத்திலே வசனங்களை நாங்கள் அங்கே வாசிக்க போகிறோம். 4ஆம் அதிகாரம் அங்கே 3ஆம் வசனத்தை வாசிங்க. 3ஆம் வசனம்.
இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான்.
அங்கே இன்னும் ஒரு வசனம், 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவினுடைய தலையிலே படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறது
நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். நாங்கள் இங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஏற்கனவே யோனாவை குறித்து பார்த்தோம். அது அங்கே அவருடைய கோபத்தை குறித்து பார்த்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் பார்க்க போற காரியம் என்னென்னு சொன்னால், இவர் அங்கே சாவை விரும்புகிறார். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்று சொல்லி அவர் அங்கே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏன் இந்த யோனா யார் என்று நாங்கள் பார்த்தோம். இந்த யோனாவினுடைய தொழில் என்னென்று பார்த்தோம். அவரை குறித்து விசாரிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இப்பொழுது பார்க்க போற காரியம், இவர் சாவை விரும்புகிற ஒரு மனுஷனாக யாரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று சொன்னால், அதாவது தேவனிடத்திலே இந்த காரியத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். எனக்கு அங்கே சாவை நான் விரும்புகிறேன் என்று சொல்லியும், நான் சாகிறது நலமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஏன் இந்த மனுஷன் இப்படி கேட்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கும் பொழுது, இவர் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகினது மாத்திரமல்ல, தேவனுடைய அழைப்பையும் தேவனுடைய சித்தத்தையும் செய்ய ஒரு மறுக்கிற மனுஷனாக இங்கே காணப்படுகிறார். தேவன் செய்ய நினைக்கிறதை அங்கே மறுக்கிறார். அங்கே தேவன் செய்ய நினைக்கிறதுக்கு விரோதமாக இவர் அங்கே தன்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்ற அளவுக்கு, நான் உயிரோடு இருக்கிறது பார்க்கிலும் சாகிறது நலமா இருக்குன்னு சொல்லி அங்கே 8ஆம் வசனத்திலே வாசித்தோம். ஆகவே இந்த மனுஷனுடைய காரியம் எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் தேவனுக்கு செய்கிறதை பார்க்கிலும் நான் மரிக்கிறது நல்லம் என்ற ஒரு நோக்கத்தை அவருடைய உள்ளத்திலே அங்கே கொண்டு வருகிறார். இந்த நாட்களிலே இது ஏன் இப்படி அவர் காரியத்தை நினைக்கிறார் என்பதை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது மனுஷனாகிய எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் இன்றைக்கு செய்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு யோனா. இந்த யோனா தான் எதை நினைக்கிறாரோ அதை செய்ய அங்கே முற்படுகிறார். நாங்கள் அங்கே முதலாம் அதிகாரத்திலே பார்த்தது போல, அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி தரிசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தரிசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து, நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவர்களுடைய தரிசுக்கு போக கப்பல் ஏறினான். அப்ப தான் வந்து கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகும்படிக்கு அங்கே கூலி கொடுத்து கப்பல் ஏறினான் என்று சொல்லி நாங்கள் அங்கே முதலாம் வசனத்து முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இருந்து மூன்றாம் வசனத்துக்குள்ளே வாசிக்கிறோம். இந்த காரியம் அங்கே தேவன் சொன்ன காரியத்தை விட்டு விலகுகிற ஒரு மனுஷனாக இருக்கிறார். அதாவது தேவனுடைய அழைப்பை, தேவனுடைய அந்த காரியத்தை நிறைவேற்ற அங்கே தவறுகிற ஒரு மனுஷன். ஏன் இந்த தவறை செய்கிறார்? தான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை தனக்குள்ளே அங்கு கொண்டு வருகிறார். ஏன் தேவன் சொன்னது அங்கே எங்கே போகும்படி, ஆனால் நினிவேக்கு போகும்படி சொல்லுகிறார். ஆனால் இவரோ அங்கே தரிசுக்கு போகிறதுக்காக முயற்சி எடுத்து அந்த தரிசுக்கு போகிறார். காரணம் ஏன்? அவர் அங்கே தரிசை விரும்புகிறார், நினிவேயை அங்கே விரும்பவில்லை. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த மனுஷன் தேவன் சொன்னதை விட்டு, தேவனுடைய அழைப்பை விட்டு போகும் பொழுதும் தேவனால் அதை பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. தேவனுடைய அழைப்பு ஒரு மனுஷனில் இருந்தால் அந்த அழைப்பு அவனை தொடர்ந்து பிடிக்கும். அவன் எந்த நேரத்திலும், அதாவது அவருடைய மரணம் பரியந்தம் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷனுடைய அழைப்பு அது மாறாது. அது தேவனாலே எப்படியாவது அவர் அந்த அழைப்புக்குள்ளே அந்த மனுஷனை கொண்டு வர விரும்புகிறவராக இருக்கிறார். தேவன் எதற்காக அழைக்கிறார், என்ன காரியத்தை செய்யும்படி அழைக்கிறார் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, தேவன் வந்து அங்கே அழைக்கும் பொழுது அவர் எதற்காக அழைக்கிறார்? நாங்கள் இன்றைக்கு சபைகளுக்கு போகும் பொழுது அல்லது நாங்கள் ஆரம்பத்தில் ரட்சிக்கப்படும் பொழுது ஆண்டவரை குறித்து எங்களுக்கு நன்றாக சொல்லுகிறார்கள், நல்ல காரியங்களை எங்களுக்கு போதிக்கிறார்கள். அதே வேளையிலே சிலுவை பாடை குறித்து, சிலுவையை குறித்து ஆண்டவர் உங்களுக்காக எங்களுக்காக பாடுபட்டார், அந்த காரியங்கள் சில இந்த காரியங்கள் சொன்ன அவருடைய செய்கைகளை எல்லாம் சொல்லிவிட்டு நீ அவருக்காக என்ன செய்ய போறாய் என்று கேட்கிறார்கள். இது என்னுடைய வாழ்க்கையிலும் ஆரம்பங்களிலே கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது நான் என்ன ஆண்டவருக்காக செய்ய போகிறேன் அப்படியாக கேட்டார். ஆண்டவர் எங்களை செய்யும்படியாக அவர் அங்கே அழைக்கவில்லை. அவருக்கு எந்த காரியமும் சுலபம். அவர் கல்லுக்களினாலே அங்கே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டாக்க வல்லவராயிருக்கிறார். அவர் ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் அதை ஒரு மனுஷனாலும் தடுக்க முடியாது. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆகவே தேவன் எங்களை அழைக்கிறது எதற்கு? அப்ப அந்த காரியத்தை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது, நாங்கள் இப்பொழுது லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே நாங்கள் அங்கே எடுத்து பார்ப்போம். இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். அந்த ரெண்டு சகோதரிகளிலே அங்கே நாங்கள் 10ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை நாங்கள் அங்கே வாசிக்க போகிறோம். லூக்கா 10:39 நீங்க வாசிங்க.
அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள். அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
40வது வசனம்.
மார்த்தாளோ
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே,
வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள்.
பாருங்கள், இங்கே ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ரெண்டு சகோதரிகள். இந்த சகோதரிகள் ரெண்டு பேர்ல வந்து ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் அவளோ மற்ற சகோதரியோ அங்கே பற்பல வேலைகளை செய்கிறாள். அங்கே மாத்தாளோ பற்பல வேலைகளை, மிகவும் கடினமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அப்ப தேவன் இந்த வேலை செய்கிற இந்த மகளை குறித்து எதுவுமே அங்கே நன்மை பாராட்டி கதைக்கவில்லை. அங்கே 41ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, மாத்தாளே, மாத்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. என்ன தேவை? தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அங்கே தெரிந்து கொண்டாள் ஆர்? மரியாள். அங்க மரியாளை குறித்து அவர் சொல்லும் பொழுது மரியாள் என்ன செய்கிறார் சொன்னால், இயேசுவுடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே மாத்தாளோ தன்னுடைய வேலைகளை அங்கே செய்கிறவர்களே அங்கே ஓடிக்கொண்டு. இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய சித்தப்படி இந்த யோனாவை போல நாங்கள் எங்களுடைய சித்தப்படி எண்ணப்படி வேலைகளை செய்யும்படிக்கு நாங்கள் அங்கே தீவிரித்துக் கொண்டிருக்கிறோம். நினிவேக்கு போக நினைக்கிற தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றாதபடிக்கு நாங்கள் தரிசுக்கு கப்பல் ஏறுகிறவர்களாய், தரிசுக்கு நாங்கள் அங்கே தீவிரித்து ஓடுகிறவர்களாய் இருக்கிறோம். இங்கே மாத்தாளும் அதே போலதான் தன்னுடைய பற்பல வேலைகளை செய்கிறதிலே அங்கே ஆண்டவருக்காக சமைக்கிறார், ஆண்டவருக்காக சீசர்கள் ஆண்டவர் எல்லாரும் சாப்பிடணும் என்று அந்த ஆசையில சமைக்கிறார், எல்லாம் ஆனால் தேவனுடைய சித்தத்துக்குள்ளே இல்லை. தேவனுக்காக நாங்கள் வேலை செய்கிறோம், தேவனுக்காக காரியங்கள் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய எண்ணங்களை நிறைவேற்றாத யோனாக்கள் இன்றைக்கு அநேகராக இருக்கிறார்கள். அந்த யோனாக்களினாலே இன்றைக்கு தேசம் பாழாய் கொண்டிருக்கிறது. அங்கே அன்றைக்கு நினிவே பட்டணம் ரட்சிக்கப்பட்டதற்கு காரணம் தேவனுடைய திட்டத்தை தேவன் நிறைவேற்றும்படி அந்த யோனாவை மீண்டும் மீண்டுமாக பிடிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அவன் அங்கே சாவை விரும்புகிற ஒரு மனுஷனாயிருந்தான். தேவன் அப்படிப்பட்ட யோனாக்களுக்காக இன்றைக்கும் பரிதவிக்கிறவராயிருக்கிறார். ஆக நாங்கள் இந்த மாத்தாள் மரியாளுடைய அந்த காரியத்தில் நாங்கள் அதை பார்க்கிறோம். தேவன் எதற்காக எங்களை அழைக்கிறார்? அவர் எங்களை தன்னுடைய பாதத்திலே இருக்கும்படிக்கு, அவருடைய பாதத்திலே நாங்கள் இருக்கும்படிக்கு அவர் அழைக்கிறார். முதல் முதலாக தேவன் சீசர்களை அங்கே அழைத்த பொழுது மார்க்கு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். அங்கே சீசர்களை அழைக்கும் பொழுது அங்கே எப்படி என்ன காரியத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே மார்க்கு 3ஆம் அதிகாரம், மார்க்கு 3ஆம் அதிகாரத்திலே அங்கே 14வது வசனம் நீங்கள் பார்க்கும் பொழுது, மார்க்கு 3:14. அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் படியாக தாம் அவர்களை அனுப்பவும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நாங்கள் பார்க்கிறோம், முதலாவது அவர் தன்னுடைய சீசர்களை தெரிந்து கொண்டதுடைய நோக்கம் தன்னோடு இருக்கவும். இதுதான் அழைப்பு, இதுதான் எங்களுக்குரிய தரிசனம். தேவனோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதற்கு பிற்பாக அவர் அங்கே 14வது வசனம் நீங்கள் பார்க்கும் பொழுது, மார்க்கு 3:14. அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் படியாக தாம் அவர்களை அனுப்பவும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நாங்கள் பார்க்கிறோம், முதலாவது அவர் தன்னுடைய சீசர்களை தெரிந்து கொண்டதுடைய நோக்கம் தன்னோடு இருக்கவும். இதுதான் அழைப்பு, இதுதான் எங்களுக்குரிய தரிசனம். தேவனோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதற்கு பிற்பாக அவர் தன்னுடைய சித்தத்தை செய்யும்படி எங்களை எங்கு அனுப்ப விரும்புகிறாரோ, என்ன காரியத்தை செய்ய விரும்புகிறாரோ அதை செய்யும்படி நாங்கள் அங்கே செல்லும்படிக்கு அவர் அந்த காரியத்தை செய்கிறார். இப்பொழுது உங்களுக்கு ஒரு காரியம் வரும். ஏன் பேதுருவை அவர் கூப்பிடும் பொழுது பேதுருவுக்கு அவர் சொல்லுகிறார் என்ன, எப்படி என்று சொன்னால், நான் உன்னை மனுஷர்களை நீ மீன் பிடிக்கிற ஒரு மனுஷன், ஆகவே நான் உன்னை ஒரு மனுஷனை பிடிக்கிற மனுஷனாக மாற்றுவேன் என்று சொல்லி அங்கே பேதுருவுக்கு சொல்லுகிறார். அப்ப அதை குறித்து இங்கே நாங்கள் வாசிக்கும் பொழுது, அந்த லூக்கா 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாங்கள் வாசிக்கும் பொழுது, அவர் அப்படி சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் நீ மனுஷரை பிடிக்கும்படி அல்ல, அதாவது நீ பிடிக்கும்படி அல்ல, நீ என் பின்னே வா என்று சொல்லுகிறார். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு உண்மையாகவே எங்களுடைய தலைமை சபையிலே வந்து அவர்கள் வந்து இந்த ஒரு வாசகத்தை போட்டிருக்கிறார்கள். அங்கே பாருங்கள், ஃபாலோ, அதாவது வந்து என்னை பின்தொடர் என்று சொல்லி அங்கே போட்டிருக்கிறார். அதாவது இயேசுவை நாங்கள் பின்தொடர வேண்டும் என்று சொல்லி அங்கே போட்டு அவர் அதைத்தான் சொல்லுகிறார். என் பின்பாக வந்தால் நீ மனுஷர்களை பிடிக்கிறவராக நான் மாற்றுவேன். தேவன் தான் அதை மாற்றுகிறவர். தேவனுக்கு ஆள் பிடிக்கிறவர்களும் தேவனுக்கு அங்கே அதாவது வேலை செய்கிறவர்களும் தேவையில்லை. அவருக்கு தேவை நாங்கள் வேலைக்காரராக அல்ல, நாங்கள் அவருடைய குமாரர்களாக, அவருடைய புத்திரர்களாக, அவருடைய பாதத்தில் இருக்கிறவர்களாக, அவரோடு இருக்கிறவர்களாக நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். அங்கே நாங்கள் இந்த காரியத்தை தான் பார்க்கிறோம். அங்கே யோனாவும் அதே போலதான் தன்னுடைய வேலைகளை அங்கே செய்யும்படிக்கு தீவிரித்து தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றும்படிக்கு தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகிற மனுஷனாக இருந்தான். அதே போல நாங்கள் அங்கே மாத்தாளை பார்க்கிறோம். மாத்தாளுடைய காரியங்களும் அதே போல இருக்கிறது. அவன் பற்பல வேலைகளை செய்கிறதிலே இருக்கிறாரே தவிர அந்த தேவனுடைய பாதத்திலே இருக்கிற அந்த நேரத்தையும் அந்த காலத்தையும் கொடுக்கிறதை விட்டுவிட்டு பற்பல வேலைகளை செய்கிறதிலே அங்கே மும்முரமாக நிற்கிறார். இதே போல இன்றைய நாட்களிலே நாங்கள் ஒவ்வொருவர் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஜனங்களுக்காகவும் நாங்கள் மற்றவர்களுக்காகவும் முன்பாகவும் நிற்க வேண்டும் என்பதற்காக தேவனுடைய சத்தத்தை, தேவனுடைய சமூகத்தை, தேவனுடைய காரியங்களை நாங்கள் விட்டு அங்கே விலகி செல்கிறவர்களாக இருக்கிறோம். தேவன் அங்கே சொல்லுகிறதை கேட்கிறதுக்கு நேரம் இல்லை. அவருடைய பாதத்தில் இருக்க எங்களுக்கு நேரம் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களை சுற்றிலும் வேறு வேறு காரியங்களை நாங்கள் வைத்துக் கொண்டு நாங்கள் தேவனுக்காக ஓடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு சுயத்தை நிறைவேற்றுகிற யோனாக்களாக அங்கே மாறி கடைசியிலே அங்கே யோனாவை போல சாவை விரும்புகிற மனுஷர்களாக கூட அங்கே மாற்றப்படுகிற ஜனமாக அங்கே இருக்கிறோம். ஆகவே ஒரு பிடிவாதம், ஒரு வகையான வைராக்கியத்தை எங்களுக்குள்ள வைத்துக்கொண்டு நான் இதைத்தான் செய்ய வேண்டும், நான் இப்படித்தான் காரியங்களை செய்ய வேண்டும், இப்படித்தான் நான் நடக்க வேண்டும், நடத்த வேண்டும், அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் சொல்லி தேவனுக்காக தேவனுக்காக என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி நிற்கிற உங்களுக்கும் எனக்கும் தான் இந்த வார்த்தைகளை அங்கே தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே தான் நாங்கள் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக அங்கே நாங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவனோடு நாங்கள் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் எங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக அங்கே மாற்றுவார். இதைத்தான் அங்கே பேதுருவுக்கு அவர் அங்கே சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் அங்கே நாங்கள் எங்களுடைய சிந்தனையை, எங்களுடைய காரியங்களை நாங்கள் விடுதலையோடு வைத்திருக்க வேண்டும். தேவன் எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்கிறவராக இருக்கிறார். எங்களுடைய சபையில சரி, எந்த சபையில சரி, இந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் அங்கே கண்டுகொள்ள வேண்டும். கர்த்தர் உனக்காக எல்லாம் செய்தார், உங்களுக்காக எனக்காக எல்லாவற்றையும் செய்தார். ஆகவே நாங்கள் கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகிறவர்களாக அல்ல, அவருடைய திட்டம், அவருடைய நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகிற புத்திரர்களாக, பிள்ளைகளாக நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிள்ளைகளாக நாங்கள் செயல்படும் பொழுது அவருடைய அங்கே இருதயம் எங்களை அவருடைய இருதயம் எங்களை அங்கே மிகவும் சந்தோஷத்தோடு பார்க்கும். நாங்கள் அதை ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து நாங்கள் அதை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது எப்படி என்று சொன்னால், முதற் பேறானவர் அங்கே இயேசு கிறிஸ்து, அவர் அங்கே குமாரனாக பிதாவினிடத்திலே அங்கே சேர்க்கப்படுகிறார். அதே போல அவரை போல அநேக குமாரர்கள் அங்கே வர வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே விரும்புகிறார். அந்த குமாரர்கள் தான் நாங்கள். ஆகவே நாங்கள் அழைக்கப்பட்டவர்கள். எங்களுடைய அழைப்பை அவர் அங்கே உறுதிப்படுத்துகிறவர். எங்களை அந்த அழைப்பு தொடர்ந்து பிடி. அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறார், அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். இப்ப தேவன் வந்து ஒரு அதாவது அறிவுக்கெட்டாத ஒரு காரியத்தை செய்கிறார். ஒரு அதாவது வந்து மனுஷராலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியத்தை வானத்தை அண்ணாந்து பாருன்னு சொன்னோடனே அங்கே வந்து ஆபிரகாம் அண்ணாந்து பார்க்கிறார். அதை வந்து அவர் தேவன் இப்படி சொன்ன பொழுது அவரால் நம்பக்கூடியதாக இருந்தது. 6ஆம் வசனம் அதை தான் சொல்லுது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லி. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஆபிரகாம் வந்து அதை முழுவதுமாய் நம்புகிறார். வெளியே அழைத்து நட்சத்திரங்களை அங்கே காட்டும் பொழுது வானத்தை அண்ணாந்து பார்த்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் என்று சொன்னோன்னா அதை அப்படியே நம்புகிறார்.
அதை அங்கே நம்பி விசுவாசித்த பொழுது அது அவருக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. இதுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்ய வேண்டியது. அழைப்பு எங்களுக்கு உண்டு. அவர் எங்களை குமாரனாய் அழைத்திருக்கிறார். அவருடைய பாதத்தில் அமரும்படி அழைத்திருக்கிறார். அவர் தனக்காக காரியங்களை செய்யும்படிக்கு அதனூடாக அவர் கிரியை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் நாங்கள் அவருக்குள்ளே அடங்கி இருக்கிறது மாத்திரமல்ல, அழைப்பு என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அங்கே தரிசுக்கு கப்பலேறுகிற ஜனமாக இல்லாதபடிக்கு நாங்கள் முழுவதுமாக எங்களுடைய எண்ணங்களை மாற்றி நாங்கள் நினிவேக்கு போற ஜனமாய், அதாவது தேவனுடைய திட்டத்துக்குள்ளே காக்கப்படுகிற ஜனமாய் எங்களை அங்கே மாற்ற வேண்டும். நாங்கள் மாற்றப்படாத பட்சத்திலே அநேக பாடுகளுக்குள்ளே நாங்கள் போக வேண்டி வரும். இந்த காலத்திலே அந்த பாடுகள் சுற்றி பிடிக்கும். ஏனென்று சொன்னால் யோனாவை சுற்றிலும் அந்த பாடுகள் சுற்றி பிடித்தது. அங்கே அடித்தட்டிலே போய் படுக்கிறார், கப்பல் அங்கே கொந்தளிக்கிறது, அங்கே குடும்பத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், வாழ்க்கையிலே கன தோல்விகள், அநேக தோல்விகள். அங்கே போராட்டங்களிலே எவ்வளவு மரியாதை, எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் உங்களை குறித்த ஒரு பெரிதான ஒரு காற்று, ஒரு அலை எப்பொழுதும் மோதிக்கொண்டே இருக்கும். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலே அதிக காரியங்களிலே குழப்பங்கள் வருகிறதுக்கு காரணம் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகிறது தான். தேவனுடைய சமூகம் ஒன்று உங்களுக்கு, அதாவது உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், அவருடைய சத்தத்தை கேட்டு அந்த அழைப்புக்குள்ளே நாங்கள் காக்கப்படுவோம் என்று சொன்னால், நாங்கள் இந்த காலத்திலே தேவனுக்காக பிரயோஜனப்படுகிற அவருடைய புத்திரர்களாக அங்கே மகிமையின் தேவனை வெளிப்படுத்துகிற ஜனமாக நாங்கள் இருப்போம். ஆகவேதான் நாங்கள் மிகவும் அருமையான தேவனை நாங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம், ஒரு பாக்கியமான ஜனமாய் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் அங்கே போற்ற வேண்டும். கர்த்தருடைய காரியங்களுக்குள்ளே எங்களை அங்கே கொண்டு செல்ல வேண்டும். அவர் அழைத்த அழைப்பு மாறாதது, அவர் அதை நிறைவேற்றுவார். அது ஆண்டவர் அங்கே சொன்னது போல, நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாய் என்று சொன்னார். நாங்கள் அந்த உத்தமத்திலே தரித்திருக்க வேண்டும். அவருடைய சொல்லை கேட்டு நாங்கள் நடக்க வேண்டும். யோனாவை போல நாங்கள் வழி தவறி போனாலும் அவர் எங்களை பிடித்து அவர் சரியான பாதையிலே நடத்துவார். ஆகவே சாவை விரும்பின யோனாவை அவர் சாவுக்கு ஒப்பு கொடுக்காதவர். அங்கே எலியாவும் இதே போலதான் ஆண்டவரிடத்திலே அங்கே சாவை விரும்பினார். ஆனால் ஆண்டவர் அந்த சொல்லுக்கு அல்ல, எலியாவை தன்னுடைய எண்ணத்துக்கு அங்கே அவர் உயிரோடு வைத்திருந்தார். உயிரோடு வைத்திருந்த மாத்திரமல்ல, அவருக்கு சாவை காணப்படாதபடிக்கு அங்கே எடுத்துக்கொண்டார். தேவன் அப்படிப்பட்டவர். நாங்கள் விரும்புகிற காரியத்தை அல்ல, அவர் அழைத்த அழைப்பின் காரியத்தை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவர் கரம் அங்கே எங்களை தொடர்ந்து பிடிக்கும், அழைப்பிலே எங்களை நிலைநிறுத்தும். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எழுந்து பிரகாசிக்க வேண்டியவர்கள். அந்த எழுந்து பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கர்த்தருடைய பாதத்திலே இருக்க வேண்டும். அவர் அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். சீஷர்களை அழைத்தார், அவர் தன்னுடைய பாதத்தில் இருக்கும்படி. அங்கே மார்த்தாள் மரியாள் வீட்டே வந்து அங்கே உட்கார்ந்த போதும் அதையே தான் அவர் விரும்பினார். அதே போல ஒவ்வொரு அங்கே ஊழியக்காரரை எடுத்தாலும், ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளை எடுத்தாலும், அவர் தேவன் தன்னுடைய செயல்களை செய்யும்படிக்கு, தன்னுடைய காரியங்களை அங்கே அவர்களுக்குள்ளே கொண்டு வரும்படிக்கு, தன்னுடைய பாதத்தையே நாடும்படிக்கு அவர் விரும்புகிறவராயிருக்கிறார். குயவன் கையிலே இருக்கிற மண் அங்கே கெட்டு போனாலும் அதை அங்கே மீண்டுமாய் ஒரு அழகான பாத்திரமாக மெனைய வல்லவராயிருக்கிறார். ஆகவே தான் தேவனுடைய காரியங்களை நாங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அவருடைய எண்ணப்படி நாங்கள் நடக்க வேண்டும். அவருடைய சித்தம் நாங்கள் செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் நாங்கள் செய்யும் பொழுது அது ஒரு மகத்தான பெரிய காரியமாக இருக்கிறது. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறவராயிருக்கிறார். ஆம், தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் அங்கே மிகவும் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார். அங்கே மரியாளோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டு தேவனிடத்திலே அங்கே இருந்து அந்த வார்த்தைகளை கேட்டு ஆறுதல் அடைகிறார். பாருங்கள், யோனாவை பாருங்கள். அங்கே தப்பி ஓடி தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகும்பொழுது கலக்கம் அடைகிறான், போராட்டத்துக்குள்ளே போகிறான், கோபம் கொள்ளுகிறான், எரிச்சல் கொள்ளுகிறான், அங்கே சாவை விரும்புகிறான். இது எல்லாமே தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகிறதுனாலே நடக்கிற காரியம். தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் தரித்திருப்போம். அவருடைய பாதத்திலே நாங்கள் இருப்போம். அவருடைய பாதத்திலே இருக்கும் பொழுது தேவன் எங்களை மிகுந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே வழி நடத்துகிறவராயிருக்கிறார். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய புத்திரர்கள், அவருடைய பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகள். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளைகளாகிய எங்களை தேவன் எவ்வளவாய் மகிமைப்படுத்த வாஞ்சிக்கிறார், எவ்வளவாய் எங்களை ஆளுகை செய்து வழிநடத்த அவர் விரும்புகிறார். ஆகவேதான் இந்த நாட்களை நாங்கள் வீணடித்து போடாதபடிக்கு அவருடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருப்போம். கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து, உம்முடைய கையை பிடித்து, உம்மை தற்காத்து, உம்மை ஜனத்துக்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொன்னார். எங்கள் தேவன் அப்படி வைக்கிறவர், அப்படி வைக்கிறவர். ஆகவேதான் அவருடைய சமூகத்தை நாங்கள் நாடுவோம். அவருடைய சமூகத்திலே நாங்கள் தரித்திருப்போம். அவருடைய பாதத்திலே இருப்போம். அவருடைய பாதத்திலே இருப்போம். அவருடைய பாதம் ஒன்றே எங்களுக்கு போதுமானது. யோனாவை போல அல்ல, மாத்தாளை போல அல்ல, நாங்கள் மற்ற காரியங்களை விட்டு விலகிச் செல்லுகிற ஜனங்களாய் அல்ல, அங்கே எலியா சாவை விரும்பினது போல அல்ல. நாங்கள் அங்கே தேவனுடைய சமூகத்தை நாடி ஓடி அவருடைய பாதத்தில் இருக்கும் பொழுது எங்களை தேவன் அங்கே உயிர்ப்பித்து மகிமையின் தேவனாகிய கர்த்தர் எங்களை வழி நடத்துவார். அவருடைய ஆவி ஒன்றே போதும் எங்களுக்கு. அவருடைய ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் தேவனாகிய கர்த்தர் அங்கே எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கிறது. அவருடைய பாதத்திலே இருந்து அவருடைய அழைப்பு அதுதான். அவர் சீஷர்களை அழைக்கும் பொழுது அவர் தன்னோடு இருக்கும்படிக்கு, அவர் அங்கே ஒவ்வொரு சீசர்களையும் அழைக்கும் பொழுது நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயுவை கண்டு அங்கே வரி வசூலித்து கொண்டிருக்கும் பொழுது அழைக்கும் பொழுது, என் பின்னே வா, என் பின்னே வா. ஒவ்வொருவரையும் அவர் அங்கே கூப்பிடுகிறார். அவர் பின்பாக நாங்கள் செல்லுவோம். அவருடைய பாதத்தில் நாங்கள் இருப்போம். தேவன் எங்களோடு இங்கே வழிகளை எல்லாம் செவைப்படுத்தி வழி நடத்துகிறவராயிருக்கிறார். அவருடைய அழைப்பு அவரோடு இருக்கும்படிக்கு அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை நாங்கள் நிறைவேற்றும் பொழுது எங்களூடாக அவர் நினைத்த காரியத்தை செய்வார். அதுதான் நாங்கள் எங்களுக்கு தேவன் கொடுக்கிற இன்றைய நாள் வாக்குத்தத்தமாக இருக்கிறது, வாக்காக இருக்கிறது. தேவனுக்குள்ளே நாங்கள் பலப்படுவோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். தேவனுடைய வார்த்தை இப்படியா இருக்கிறது. ஆம், நாங்கள் பதருக்கு ஒப்பாக்கி விடுவோம். நாங்கள் போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையும் உள்ள பற்களுள்ள இயந்திரமாக்கி தேவன் எங்களை பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் தேவன் எதற்காக எங்களை அழைத்தார்? அவருடைய பாதத்தில் இருக்கும்படிக்கும் அவருடைய வார்த்தையிலே நாங்கள் நிலை நிற்கும்படிக்கும் அவர் அங்கே அழைத்திருக்கிறார். அந்த வார்த்தையிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து எங்களுடைய காரியங்களுக்குள்ளே நாங்கள் முழுவதுமாய் செல்லாதபடிக்கு மாமிச காரியங்களை அகற்றி போட்டு, உலகத்து காரியங்களை அகற்றி போட்டு தேவனுக்குள்ளே நாங்கள் எங்களை உறுதியாக ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கை அங்கே பிரகாசமாக இருக்கும். ஆம், ஆபிரகாம் தன்னை ஒப்பு கொடுத்தான். அங்கே வானத்தை அண்ணாந்து பார்க்க சொன்ன உடனே அண்ணாந்து பார்த்தான். இன்னொரு பைத்தியக்காரமான செயல். அண்ணாந்து பார்த்து அங்கே எண்ணி எண்ணி இதை போல என் பிள்ளைகள் இருக்கும் என்று இங்கே பக்கத்திலே பார்த்தால் ஒரு பிள்ளையும் அவனுக்கு இல்லை அந்த நேரத்தில். ஆனால் விசுவாசித்தான், அது நீதியாக எண்ணப்பட்டு இன்றைக்கு நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆபிரகாமின் பிள்ளைகளை இன்று விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு ஆபிரகாமின் பிள்ளைகள் அங்கே மிகவும் பலத்திருக்கிறார்கள், பெருகி இருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தை நிறைவேறும், அது ஒரு நாளும் தடைப்படாது. ஆகவே அவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. யோபுவிலே நாங்கள் வாசிக்கிறோம், அங்கே தேவனால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், எல்லா காரியங்களையும் அங்கே வழி நடத்துகிறவர். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளுக்காக இயேசுவை நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஆண்டவரே தகப்பனே இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆண்டவரை போட்டு நீங்க வழி நடத்த வேணும் அப்பா. வழி விலகிறவர்களாக அல்ல, சமூகம் தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி எங்களுடைய எண்ணப்படி எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்கிற ஜனங்களாய் அல்ல ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நினிவேக்கு போக வேண்டிய யோனா அன்றைக்கு தர்சீசுக்கு போன பொழுது எத்தனை சஞ்சலங்கள், எத்தனை போராட்டங்கள், அப்படியான காரியங்கள் எங்களுக்கு வராதபடிக்கு தேவனே நாங்கள் உங்களுடைய சமூகத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆம் தகப்பனே, நாங்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படியே நடக்க எங்களுக்கு ஆண்டவரே நீங்கள் பெலன் தாருங்க. உங்களுடைய வல்லமையை வெளிப்படுத்துங்கப்பா. இந்த அருமையான வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உங்களுடைய ஆண்டவரே அழைப்பின் சத்தம் ஆண்டவரே தகப்பன் தொனிப்பதாக. அவர்கள் அந்த எந்த காரியங்களை விட்டு ஆண்டவரே விலகி சென்றிருக்கிறார்களோ அந்த காரியங்களை விட்டு ஆண்டவரே தகப்பனே மீட்டெடுக்கும்படிக்கு உங்களுடைய கரம், அழைப்பின் கரம் ஆண்டவரே அங்கே தொடர்ந்து பிடிக்கும் என்று சொன்ன உங்களுடைய கரம் பிடித்து அவர்களை சரியான இடத்தில் நிறுத்தும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆம் தகப்பனே, எந்த மனுஷன் அழைப்பை விட்டு, எந்த மனுஷி அழைப்பை விட்டு தன்னுடைய சுய எண்ணப்படி சுய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய கரம் துரத்தி பிடிப்பதாக. நீங்கள் ஆண்டவரே யோனாவை எடுத்து மீண்டுமாய் அந்த அழைப்புக்குள்ளே கொண்டு வந்தீங்க ஆண்டவரே. சாவை விரும்பின யோனாவை ஒப்பு கொடுக்காதபடி, சாவுக்கு ஒப்பு கொடுக்காதபடி மீட்டுக் கொண்டீங்க. இந்த நேரத்திலும் ஆண்டவரே தகப்பனே இந்த ஜனங்களை நீங்கள் மீட்டுக் கொள்ள வேணும், வழி நடத்த வேணும் அப்பா. உங்களுடைய வல்லமை வெளிப்படட்டும், உங்களுடைய மகிமை ஆண்டவரே பிரகாசிக்கட்டும். மகிமையின் தேவன், மகத்துவத்தின் ஆண்டவர், இந்த நாளிலும் நீங்கள் செய்கிற நன்மைகளுக்காக நாங்கள் சோஸ்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நாங்கள் உங்களையே பின்பற்றி உங்களுக்குள்ளே நாங்கள் மகிழ்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.